Sir yes sir,
கரெக்டாக இருக்கும், கரெக்டாக. இப்போ அடுத்து வந்து ரிஷப லக்னம், ஓகேங்களா? ரிஷப லக்னக்காரர்கள் தயாராக இருந்துக்கோங்க. உங்களுக்கு பலன்கள் தான் இப்போ மேடம் சொல்கிறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, மேடம் இந்த ராசிக்கும் வந்து இது பார்க்கலாமா, ரிஷப ராசிக்கும் இது பொருந்துமா அப்படின்னு கேட்குறாங்க.
கேளுங்க சார். அதாவது ராசி லக்னம்ன்றது நம்மளுடைய உயிருங்க, சரிங்களா?
ம்
ராசின்றது நம்மளுடைய உடல்.
ம்
நமக்கு சின்ன பிள்ளை உடம்பா இருக்குது, உருவமும் பருவமும் மாறுது, சரிங்களா? அப்போ நம்ம பிறந்த சட்டையை இது வரைக்கும் நம்ம போட்டுக்கிட்டே வரல.
ம்
சிலர் வந்து பாத்தீங்கன்னா மேச லக்னக்காரவங்க ஒரு பரணி நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க, இப்பயும் பரணிலையா ஓடும்.
ம் ம் ம்
அப்ப வயதுக்கு தகுந்தாற்ப நட்சத்திரங்கள் மாறும்போது தசாபுக்திகளுக்கு அடிப்படையில தான் எனக்கு எந்த திசை, இந்த புக்தி, இந்த இது சொல்.
ம்
லக்னம்ன்றது உயிர். உங்க உயிரை நான் வாங்கிக்க முடியுமா? முடியவே முடியாது. உயிர்ன்றது ஆத்மா.
ஓகே, அப்போ லக்னத்துக்கு பாருங்க, சரி.
இந்த ஆத்மா தான் இந்த உடலை சுமக்கிறது.
ஓகே,
இந்த உடலுக்கு தான் நம்ம தசாபுக்திகள் வழி நடத்துகிறது, சரிங்களா? எப்பயுமே லக்னத்துக்கு தான் பேஸ் பண்ணுங்க.
ஓகே,
லக்னம்ன்றது சுழிமுனை போன்றது, சரியா?
சூப்பர்.
Yes sir.
இப்போ ரிஷப ராசி, சாரி ரிஷப லக்னம்.
ஆமா சார்.
எத்தனை பேர் ரிஷப லக்னக்காரர்கள் இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான பலன்கள் தான் இப்போ. மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே
ஓகே, இந்த மேச லக்னத்துக்கு ஒன்று சொல்லணும். மேச லக்னத்தின் அதிபதி வரக்கூடியவர் செவ்வாய். இந்த செவ்வாய் வீட்டுல யார் உச்சமாகிறார்னு பார்த்தீங்கன்னா யாரு? சூரியன் உச்சமாகிறார். இதை கொஞ்சம் பேஸ் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பன்னிரெண்டு பாவங்கள் டச் பண்ணி வரும்போது நம்மளுடைய தாய் வந்து நாலாம் இடத்துல நம்மளை எப்படி சுமந்தாங்க, நம்ம தாயை இருந்து எப்படி நம்ம உற்பத்தி யாருன்றதை கொஞ்சம் நம்ம அப்படியே ஒரு கதையா கேட்டுக்கிட்டே வாங்க பன்னெண்டு பாவம் வரைக்கும், சரியா?
மேடம், ஒரு சின்ன இது.
Yes sir.
இப்போ ரொம்ப இப்போ கிட்டத்தட்ட மேஷ லக்னத்துக்கு நம்ம அரை மணி நேரம் எடுத்துக்கிட்டோம்.
அப்படியா சார்?
அப்போ பன்னெண்டுல இருந்து அரை மணி நேரம் போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் போற மாதிரி இருக்கு.
அப்போ ரெண்டு லைன்ல முடிச்சிடலாமா?
அதனால வந்து குறிப்பிட்ட முக்கியமான பாவங்கள் இருக்கும் இல்லையா?
Yes sir.
தொழில், வருமானம், திருமணம்.
ம் சரி சார். குரு பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முழுமையான பலன்களை கொடுப்பார், சரிங்களா?
சரி,
பார்க்காத இடங்கள் எப்படி கொடுப்பார்னா அந்த வீட்டுக்குரிய ஹவுஸ் ஓனர் குரு பார்க்கக்கூடிய.
இல்ல நீங்க சொல்லுங்க, டீட்டெயிலாக சொல்லுங்க. ஆனா முக்கியமான விஷயம் மட்டும் சொல்லுங்க.
Yes sir, right sir sir. இப்போ குருவனுடைய பார்வையாக தன் வீட்டில் இருந்தேவு இப்போ வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கு குரு எத்தனாம் இட பார்வையா பார்ப்பாருன்னா ஆறு எட்டு பத்து, சரிங்களா?
இப்போ இதே தான் இந்த ஜாதகத்து லக்ன ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த வீட்டுக்குரிய அவசரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் சொல்லும் போதே அவங்க எதுலேயும் ஒரு நீட்னஸாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அப்ப ரிஷப லக்னத்தில இருந்து வருகின்ற பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரவு வந்து ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு வராரு குரு. சரி, நிக்கிற குரு முழுமையான பலன்களை செய்யறாரான்னு முதல்ல பார்க்கணும். குரு ரிஷப லக்னத்திற்கு எத்தனாம் வீட்டு அதிபதியா வராரு? எட்டு பதினொன்னாம் அதிபதியா வர்றார். எட்டுன்னு சொல்லும் போதே என்னது, பயம்லாம் நினைக்கவே வேண்டாம். ஆயுள் பலம் நல்ல வலுவா இருக்கும். சரியா? அடுத்து பத்தாம் இடத்தை குரு தான் நிக்கிற இடத்துல இருந்து ஒன்பதாம் இட பார்வையாக ரிஷப லக்னத்துக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். கடன் வாங்கி கூட தொழில் செய்யலாம், ஆனா நிதானமாக செய்யணும் ரிஷப லக்னக்காரங்க. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா குரு வந்து ஆறாம் இட பார்வையாக ரோண ரோக சத்ரு எதிரிகளுடைய ஸ்தலத்தை குரு பார்க்கிறார். அப்போ குரு பார்க்கும்போது, அதாவது சிலருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணா நான் பொழைப்பேனா, எனக்கு மரணம் வந்துருமா, இப்படியெல்லாம் ஒரு பயம் வரும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கேன்சர் கட்டிகள், கொழுப்பு கட்டிகள், அதே மாதிரி இந்த என்ன சொல்லக்கூடியதுங்க சுகர் பேஷண்ட்னால கால் எடுக்கிறது, கால் எடுத்துட்டா எனக்கு உயிர் போயிருமா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே நடக்காது. சரியா? அப்படியே ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டாலும் உங்களுடைய ஆரோக்கியமும் உடல் ரீதியாக உயிர்களும் எந்த விதத்திலும் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லை. ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உடல் உறுப்புகள் சம்பந்தப்பட்ட ஆப்ரேஷன் பண்றது ரொம்ப சிறப்பு. சிலருக்கு கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கும். கர்ப்பப்பையில நீர்ப்பை கட்டிகள், தேவையில்லாத கட்டிகளை ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் உருவாகும். அது இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சிறப்பாக செய்யுங்க, நல்லபடியா இருப்பீங்க ரிஷப லக்னக்காரர்களுக்கு. ஆனா அவரவர் ஜாதகத்துல திசாபுக்தியும் முழுமையா தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சரிங்க. கடன், வங்கி கடன், எதிரிகளுடைய தொல்லைகள், கோர்ட்டு வழக்கு வில்லங்கங்கள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இதுவரை கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகள் கோர்ட்டின் மூலமாக சுமூக நிலைகளை பெறுவார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா இது ஏழாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடம். அப்பா, அவளை கல்யாணம் பண்ணி நான் நிம்மதியே இல்லை, இவரை கல்யாணம் பண்ணி நான் நிம்மதியே இல்லை. அப்ப நிம்மதியான சூழ்நிலைகள் ஒண்ணு கோர்ட் கொடுக்கணும், இல்லை இவர்களுக்குள்ளே ஒரு சமரசத்தின் மூலமாக நன்மையும் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சரியா? வேற என்ன சார் கேக்குறீங்க ரிஷப லக்னத்திற்கு?
நிறைய டவுட்ஸ் அது மாதிரி இருந்தது. அவங்களுக்கு தொழில் பற்றி சொல்லிட்டீங்க.
ஆமா சார், நோய்க்கு அதாவது கடன் வராது, இந்த தொழில், அதாவது இது வரைக்கும் T N P S C group one, group two, group four என்னென்ன போட்டித் தேர்வுகள் எடுக்கிறாங்களோ அதுல எல்லாருக்கும் சிலர் முக்கியமா கோச்சார ரீதியாக இங்கே வர வரக்கூடிய கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்கள் சுவாதியினுடைய நட்சத்திரம், அதாவது திருவாதிரை சுவாதி, சுவாதியினுடைய நட்சத்திரத்தை வரும்பொழுது கண்டிப்பா கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் எல்லாம் கிடைக்க வாய்ப்பு உண்டு.
சரி,
சரிங்களா? அதனால நோயை பத்தி கவலை வேண்டாம்.
திருமணம் நடக்குமா?
திருமண யோகம் உண்டு.
அருமையான யோகம் உண்டு. நல்லா செலக்ட் பண்ணி திருமணத்தை முடிச்சுக்கோங்க. திருமணம் நடக்காது, குரு பார்வை இல்லை அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த வீட்டுக்குரிய ஹவுஸ் ஓனர் இந்த இடத்துக்கோ இந்த இடத்துக்கோ இந்த இடத்துக்கோ, பத்தாம் இடத்துல இருந்தா வேலைக்கு போற பொண்ணு, எட்டாம் இடத்துல இருந்ததுன்னா என்னவாகும்?
ம்
ஒருத்தர் மூலம் தொடர்புகள் மூலமாக இந்த போனேன்பா, ஒரு கல்யாணத்துக்கு போனேன்பா, திடீர்னு ஒரு பொண்ணு அமைஞ்சிச்சுப்பா.
ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம்.
ம் ம் ம்
ஏழாம் இடம்ன்றது யாரு? சொசைட்டி. சொசைட்டி, இந்த ஒரு சொசைட்டி தான் சமுதாயத்திற்குள்ள ஒரு திருமணத்தை நடத்துறாங்க.
ம் ம்
அதுல இந்த ஒரு பொண்ணை பிடிச்சேன்ப்பா, அந்த பையனை பிடிச்சேன்பா, அது மூலமா ஒரு கிடைச்சிருக்குப்பா.
ஓகே.
தூரத்து உறவுகளா இருந்தாலும் சிறப்பாக அமைய வாய்ப்பு உண்டு.
ம்
சரிங்களா? எட்டாம் இடத்தை பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய பார்ட்னர்ஷிப்களாக வருவாங்க.
ம் ம்
மறைமுகமான லாபங்கள் கிடைக்க ஒரு வாய்ப்பு உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் பாக்கியஸ்தானம், தகப்பனார் இடத்துல வாக்குவாதம் வேண்டாங்க.
ம்
சரியா? இந்த குரு பயிற்சிக்கு ஏன்னா குரு என்னவாயிராரு, ஒன்பதாம் இடத்துக்கு குரு போய் ஆறாம் இடத்துல இருக்கு. அப்பாவுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. சரியா? அடுத்து பத்தாம் இடம் தொழில் நல்லா இருக்கு. பதினொன்னாம் இடம் உடன்பிறப்புகளுக்கு நாலாம் இடமா இருக்கு.
ம்
அதாவது மூத்த அக்கா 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 அக்காக்கோ அண்ணனுக்கோ கொஞ்சம் எடுத்து சொல்லும் போது உங்களுடைய செயல்பாடுகள் அரவணைக்கக்கூடிய வார்த்தைகளா இருக்கும். அதை நீங்க விட்டு கொடுக்காதீங்க. எங்க போனாலும் அது நல்லபடியா செய்யுங்க. அவங்களுக்கு பொருளாதார, ஏன்னா பதினொன்னாம் இடத்துக்கு இது நாலாம் இடமா வருது,
ம்
உங்களுக்கு ரெண்டாம் இடம் தான். வார்த்தையினால அவங்களை அரவணைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. அடுத்து பன்னிரெண்டாம் இடம். பன்னெண்டுன்றது விரயஸ்தானம், அயனஸ்தானம், தூக்கஸ்தானம். இனிமேல ரிஷப லக்னக்காரர்கள் தூக்கமே கிடையாது. ஏன்னா குரு எங்க நிக்கிறாரு? லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். குடும்ப சிந்தனை, பணம் சம்பாதிக்கிறது, இதுதாங்க இந்த உங்களுக்கு டார்கெட்டு. இதை நினைச்சு பண்ணுங்க, கரெக்டா ஜெயிச்சிருவீங்க.
Super madam. Okay.
வேற என்ன சார் கேக்குறீங்க?
ஏதாச்சும் நேயர்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, நான் கேட்குறேன்.
ரிஷபத்தில்
ரிஷப் லக்னம், ரிஷப் ராசி இல்லைன்னா இப்போ நீங்கள் கால் பண்ணுங்க, நான் மேடம் வந்து கால் பண்ணி சொல்கிறேன்.
தாய்ஸ்தானம் நல்லா இருக்கும். ரிஷப ராசிக்கு உரிய சூரியன் வந்து கோச்சார ரீதியாக பலம் வரும்பொழுது ரொம்ப நல்லா இருக்கும். எந்த குறைபாடுமே கிடையாது.
ரிஷப லக்னக்காரர்கள் இந்த கேஸ் வின் பண்ண முடியுமா? கோர்ட் கேஸ் அந்த மாதிரி?
கண்டிப்பா வின் பண்ணுவாங்க சார். ஏன்னா குருவே ஆறாம் இடத்தை பார்க்குது. கோர்ட்டு கேஸ்னாலே ஆறாம் இடம் தானேங்க.
ஓகே.
அவர் குரு இயற்கையிலே பார்க்கிறார். எந்தவித இட பிரச்சனையா இருந்தாலும் நாலாம் இடம்ன்றது இட பிரச்சனை, நாலுக்கு மூன்றாம் இடம், அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு மூன்றாவது நபர்கள் மூலமா.
ஓகே.
அப்போ குரு பார்க்கிறார். சொத்து வாங்கணுமா, நாலுக்கு பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கார்.
ம்
வாங்கக்கூடிய சொத்தோ விற்கக்கூடிய சொத்தோ லாபத்துலதான் விற்பாங்க. லாபத்துலதான் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சரி, ஆனா வாங்கினதுக்கு அப்புறம் இவ்வளவு விலை கொடுத்து வாங்குறேன்ற யோசிக்க வேண்டாம். நீங்க வாங்குறது எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். உங்க மேல உங்க நம்பிக்கையோட செயல்படு. சரியா சார்?
நேயர்கள் இதுக்கப்புறம் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் மேடம் வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க.